ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மணப்பாறை கிளைச்சங்கத்தின் சார்பாக நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று மணப்பாறை அரசு பொது மருத்துவமனை முன்புறம் மற்றும் மணப்பாறை அருகிலுள்ள கிராமப்புற பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான ரசம் சாதம் மற்றும் புளி சாதம் ஆகியவை சுமார் நானூற்று நாற்பது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் இன்று பிறந்த நாள் காணும் திரு தினகரன், வாழ்த்துபவர் தம்பி ரிஷி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், மலேசியா. தானத்தில் சிறந்த annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பிரசன்னா ஏழு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஏழு இரண்டு இரண்டு ஒன்று ஆறு. நன்றி, வணக்கம்.